ஆணையர், உதவி ஆணையர், செயற்பொறியாளர் திட்டம் மற்றும் அனைத்து மாநகராட்சி ஊழியர்கள், பத்திரிகையாளர் நண்பர்கள், பொதுமக்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கம். இங்கே கிழக்கு மண்டலத்தில் இது வரைக்கும் நடந்த 17 முகாமில் 810 மனுக்கள் வந்து வாங்கியிருக்கோம். அதில் கிட்டத்தட்ட 791 மனுக்கள் வந்து முடிக்க பெற்றுள்ளது. இதுக்கு முதல்ல எங்கள் ஊழியர்கள் அனைவருக்கும் வந்து நான் பாராட்டு தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க இந்த மனுக்கள் எல்லாத்தையுமே சீரியஸாக எடுத்துக்கிட்டு உடனுக்குடனே வந்து தீர்வு காண்றதால தான் மக்களும் வந்து இந்த முகாமுக்கு வந்து மனுக்கள் வந்து கொடுக்குறீங்க. அதனால என்னோட மாநகராட்சி ஊழியர்கள் அனைவருக்கும் எனது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட்டே இப்போ வந்து மக்களை நோக்கி நிறையா உங்ககிட்ட போயிட்டு உங்களோட குறைகள் என்ன கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி செயல்படுறது தான் உங்களுடன் ஸ்டாலின் முகாம். அதுக்கப்புறம் நம்ம வார்ட் சபா மீட்டிங் எல்லாமே வச்சுட்டு உங்களோட குறைகள் என்னன்னு கேட்டு உடனுக்குடனே நிவர்த்தி பண்ணிக்கிட்டு வரோம். இது வந்து இதுக்கப்புறம்.
1.5 வருஷத்துக்கு மேலே நடத்தி கொண்டிருக்கோம். மக்களுடன், அதாவது நேரடி மாநகராட்சி மாதிரி முதலமைச்சர் உத்தரவுக்கிணங்க நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் முன்னிலை வைத்திருக்கும் நம்ம கமிஷனர் மேடம் அவர்களே, டெப்டி கமிஷனர் அவர்களே, ஏசி சார் உள்ளிட்ட நம்ம இ பிளானிங் மற்றும் மாமன்ற உறுப்பினர் அக்கா லட்சுமி அக்கா, வரலட்சுமி அக்கா மற்றும் மும்தாஜ் இவங்க எல்லாம் உள்ளிட்ட அனைத்து மாமன்ற உறுப்பினர்களும் வணக்கம். பொதுமக்களே வணக்கம், பத்திரிகையாளர் நண்பர்களே வணக்கம். கூட்டத்தின் நோக்கம் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். மேடம் சொன்ன மாதிரி 810 மனு இது வரைக்கும் வாங்கியிருக்கோம். நான் ஒரு ஒரு மண்டலத்துக்கும் 791 தீர்வு அடைஞ்சிட்டு 19 வந்து ஆய்வில் இருக்குது. அது வந்து சில ரோடு இதெல்லாம் ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்குது. அது டிசம்பர் 10ஆம் தேதி இதோட முடிஞ்சிடும். ஏன்னா மழை வந்து பெய்கிற மழைக்கு தகுந்த மாதிரி வச்சுருக்கோம். இருந்தாலும் ஜனவரி 10ஆம் தேதி வரைக்கும் மழை பெய்யும் அப்படிங்கிறனால அதுக்கும் ரெடியாக இருக்கும். அதை தெரிவித்துக் கொள்கிறேன். கப்பல் ஓட நம்ம ஏற்கனவே தெரியும் போயிட்டுருக்கு. அது போக 14 வழித்தடத்தில் போனாலும் அதை அகலப்படுத்துகிற பணியும் ஜனவரியில் ஆரம்பிச்சுன்னு நினைக்கிறேன். இது போக நம்ம கிழக்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா வார்டு நம்பரு 21லேருந்து கிட்டத்தட்ட 28 வரைக்கும், அதுலேயுமே விடுபட்ட வார்டு 28 வரைக்கும் பார்த்தீங்கன்னா பழைய தூத்துக்குடி, அதாவது பழைய மாநகராட்சி எஸ்எஸ் தெருவாக இருக்கட்டும், அதில் ஏற்கனவே எஸ்எஸ் தெருவில் மார்க்கெட்டில் நம்ம கான் ட்ரெயின் போட்டுட்ருக்கோம். இப்போ போடுற எல்லாம் கவர் ட்ரெயின், அதாவது சுகாதாரமாக இருக்கிறதுக்காண்டி. அது எல்லா கானும் பழைய கான் தான், கிட்டத்தட்ட 30 வருஷம் கான் இருக்குது, 20 வருஷம் கான் இருக்குது, தூந்து போய் இருக்குது. ஆனால் அந்த இடத்துல கானுக்காண்டி நம்ம ஒரு கவர் ட்ரெயின் போடலான்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். நானும் ஆணையர் அவர்களும். எந்த ஃபண்டு வருதோ அதில் உள்ள பழைய தூத்துக்குடியாக இருக்கிற இடத்துல கவர் ட்ரெயின் வரும். இருக்கிறது நல்லா இருந்தால் போட மாட்டோம், தூந்து போய் இருந்தது அப்படின்னா அதை மாற்றிட்டு கவர் ட்ரெயின் வரப்போகுது. அதுபோல் நம்ம பீச்சில் ஏற்கனவே நம்ம என்டர்டெயின்மெண்ட் வந்து தூத்துக்குடியில் பார்த்தீங்கன்னா பீச் மட்டும்தான். முன்னாடி வந்து ரோச் பார்க் போனோம், அதுவும் படிப்படியாக எல்லாம் டெவலப் பண்ணலாம்னு வந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம ஹார்பரில் ஏரியாவில் ஹார்பர் பீச் பின்னாடி நம்ம துறைமுக சபையோடு இணைந்து நம்ம பண்ணி கொடுப்போம், அவங்க பணம் கொடுத்தா நடைபெற்றிருக்கிறது. அது பொங்கலுக்கு நூடி வருமானு தெரில, இருந்தாலும் ஒரு ஸ்டேஜுக்கு வந்துடும், அதையும் திறந்து விட போகிறோம். இங்கே பீச் ரோட்டில் நம்ம 4 கிலோமீட்டர் வந்து வாக்கிங் ட்ராக் போட்டு வரோம். வாக்கிங் ட்ராக்கில் பார்த்தீங்கன்னா பாதி முடிஞ்சிருக்கு, பாதி பேக் வாட்டர்னு சொல்லுவோம். கடல் தண்ணி வந்து ஹை டைட் லோ டைடில் உள்ளே வெளியே வந்து செல்லும். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பேக்வேர்டு இருந்தாலும் அதுவும் லேட் ஆகுது. பொங்கலுக்குள்ளே முடிச்சோன்னா இன்னொரு ட்ராக்கும் நமக்கு ரெடியாக இருக்கும். ஏற்கனவே அந்த கையாக்கின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடியே மாநகராட்சியால் ஆரம்பிக்கப்பட்டது, துறைமுக சபை இடையா இருந்தாலும் அது இப்போ உங்களை பராமரிப்பு இல்லாமல் இருந்து இந்த பொங்கலில் ஒரு தனியார் நிறுவனத்தோட பேசியிருக்கோம். அந்த பெடல் போட்டாக இருக்கட்டும், மோட்ரு போட்டாக இருக்கட்டும், அதில் ஓட்டலான்னு இருக்காங்க. ஓட்டினா பொங்கலுக்கு நம்மளோட தூத்துக்குடி மக்கள் பொழுதுபோக்குக்கு அது ஆரம்பிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே வந்து ஒரு பாலிசி இருக்குது. ஆணையர் அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி அவங்க ரெவன்யூ எவ்வளோ கொடுக்குன்னு இருக்கா செக் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி அதில் நடத்த போகிறோம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக நம்ம தெப்பக்குளம் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. நிறைய பேர் போன வாரம் ஃபுல்லாக ஆய்வு பண்ணி பார்த்தாங்க. நான் சொல்கிற எல்லா கட்சியும் சொல்கிறேன், ஆய்வு பண்ணி பார்த்தாங்க. கிட்டத்தட்ட அந்த ஒரு கல்வெட்டை பார்த்தா 147 வருஷத்துக்கு மேலே ஆகுது. அந்த தெப்பக்குளம் வந்து ப்ரைவேட்டில் இருந்து நகராட்சி, நம்ம ஆலோசனையில் இருந்து எடுத்தோடனே நகராட்சி இந்த ஊர் அந்த ரெக்கார்டில் இருந்து அது தனியார் குளமாக இருந்தாலும் அவங்க அப்படி ஒப்படைச்சிருக்காங்க, போய்கிட்டே இருக்குது. அது அப்பப்போ தண்ணியை மட்டும் மீன் மட்டும் நிறைய கலர் மீன் விட்டுருக்காங்க. 97ல் ஒரு இடம் பராமரிப்பு பண்ணியிருக்காங்க. 2018ல் அந்த சைடு இப்போ எங்கே ஏர் வாங்கி வெளியே தள்ளி இருக்கோ அதில் கிட்டாச்சி இறக்கி எடுத்திருக்காங்க. கீழேயும் கல் தான் இருந்திருக்கு, மேலேயும் கல் தான் இருந்திருக்கு. அந்த இடம்லாம் வீக்கான இடம்லாம் இறக்கிட்டு நம்ம தண்ணியை வந்து மீன்வளத்துறை சொன்ன மாதிரி டெய்லி 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா மோட்ரு வச்சு வெளியே எடுத்து விட்டோம். கிட்டத்தட்ட 2019லேருந்து நல்லாவே மழை நம்ம ஊரில் பெஞ்சது, எல்லாத்துக்கும் தெரியும், 75 வரைக்கும். ஆனால் அதை வந்து இப்போ நம்ம தெப்ப திருவிழா வர்ற முன்னாடி அதை சரி பண்ணி ஓட வச்சுருவோம். இருந்தாலும் பெர்மனெண்ட்டாக பண்ணணும் அப்படிங்கிறது நான் நம்ம ஆணையாளர்கள்லாம் டிஸ்கஸ் பண்ணதுனால 2-3 பேர்த்துட்டு ஐடியா கேட்டதுக்கப்புறம் தான் அதை பண்ணுறதுக்காண்டி வெயிட்டிங்கில் நிற்கி என்னடா பணி நடைபெறாமல் இருக்குன்னு நிறைய பேர் போகிற இடத்துலாம் கேட்டாங்க. இப்போ அதில் மண்ணள்ளி சைடில் உள்ள பள்ளத்தில் இறங்கியிருக்க மண்ணள்ளி போட்டு உடனே கிரானைட்டை போட்டு விட்டுறலாம். போட்டு விட்டாலும் அது நிரந்தரமாக தீர்வாக இருக்காதுங்கிறக்காண்டி ஆய்வு பண்ணி அதில் என்ன செய்யணும், தேவைப்பட்டால் இன்னும் அந்த வால் உள்ளே போகாமல் இருக்குன்னா ரிட்டர்னிங் வாலும் கெட்டப்படுங்கிறதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால் அது எப்படி இருந்ததோ வெளி பக்கம் பழமை மாறாமல் இருந்தாலும் உள்ளே வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணப்படுங்கிறதை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படி பல்வேறு கட்டங்களாக இருக்குது. ஏன்னா பழைய தூத்துக்குடியாக இருந்தாலும் நம்ம வியாபார பெருமக்கள் வந்து ரெண்டு சைடும் இப்போ ஒரு 15 வருஷம் முன்னாடியே ஒன் சைடு பார்க்கிங் ஆக்கியாச்சு. இது வந்து நம்ம பழைய மாநகர இப்போ இருக்கிற மாநகராட்சி ஆஃபீஸ்லேருந்தே பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டில் வரைக்கும் ஆக்கியாச்சு. இருந்தாலும் இப்போ டபுள் சைடு பேவர் பிளாக் போட்டோம்னா ரெண்டு சைடு மக்கள் நின்றுக்கிட்டாங்க. இதே மாதிரி தான் ஸ்மார்ட் சிட்டி ரோடு. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கடி வர்ற கம்ப்ளைண்ட், அதாவது நம்ம ரோடு அகலப்படுத்தப்படுத்த பொதுமக்கள் வசதிக்காண்டி தான் நடைபாதை இருக்கும். நடைபாதை ஆக்கிரமிப்பு கடைகள் நிறைய வருது. சாலையோர கடைகள் வந்து நம்ம கிட்டத்தட்ட 9,000 அந்த ஐடென்டி கார்டு கொடுத்துருக்கோம். அதை வச்சு நம்ம 10,000 லோன் எடுக்கலாம், 20,000 லோன் எடுக்கலாம். அவங்கள வந்து கண்காணிச்சுட்டு இருக்கோம். இருந்தாலும் வி ரோட்டில் வந்து எந்த அனுமதியும் கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு வந்து ஸ்டேட் பேங்க்கில் ஆரம்பிச்சிங்கன்னா நேராக வந்து நம்ம மார்க்கெட் ஜங்ஷன் வரைக்கும் எந்த கடையும் லெஃப்ட் ரைட்டில் போட முடியாது. மகளிர் நிறைய பேர் புது விதமாக அந்த கடை வச்சுருந்தனால ஒரு சில கடை அனுமதி கொடுத்தோம், அதையும் அங்கங்கே நவுட்டி வைக்கணுன்ட்டு நிறைய பேர் ஆக்கிரமிப்பு பண்ண வேண்டாம். அதில் வந்து வேன் ஸ்டாண்டோ எதுவுமே அனுமதி கிடையாது. அது ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ஊரை வந்து இருக்கிறது, அதாவது சில இது வந்து பிளான்டு சிட்டியாக இருக்கும், நம்ம இதை இருக்கிற டியூன் பண்ணுறோம். இப்போ நீங்கள் நார்த் சோன் எடுத்துட்டிங்கன்னா 60 அடி 80 அடி 40 அடி ரோடு நிறைய இருக்குது. அதுமாதிரி ஊரில் வந்து நிறைய லிங்க் பண்ணி விட்றோம் டிராஃபிக்கை குறைக்கிறதுக்கு. அங்கிட்டு வெஸ்ட் சோன்லேயும் அதே மாதிரி ரோடு இருக்குது, 60 இருக்குது, 40 இருக்குது. இது வந்து பழைய தூத்துக்குடிங்கிறனால இதுக்கு தகுந்த மாதிரி என்னென்ன பண்ண முடியுமோ அந்த பணிகள் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதனால் பொதுமக்களுக்கு இடைஞ்சலாமல் கடை வீதி வர்றதுக்கு, அதாவது கிறிஸ்மஸ் நியூ இயர் இருக்கட்டும், பொங்கல் வரைக்கும் நிறைய கூட்டமாக இருக்கும். எந்த தொந்தரவும் இல்லாமல் நம்ம கூடிய மாட்டம் வரைக்கும் ஒரு வீட்டுக்கு இப்போ 2 கார் வந்துட்டு, அப்படி ஒரு கார் இருந்த இடம்லாம் 2 கார் வந்துட்டு வீட்டு வாசல் நீங்கள் பார்த்தாலே தெரியும். அந்த காரை விடுறதும் நிறைய இடைஞ்சல் இருக்குன்னு பொதுமக்கள் இருக்குது. 20 அடி பாதை இருக்கும், அதில் நீங்கள் 10 கார் விட்டுக்கிறீங்க. எளியவனா வலியவனான்னு பார்த்தா அந்த காரு இடைஞ்சலாக இருக்குது. அதையும் நீங்கள் அப்புறப்படுத்திடலாம். அப்புறப்படுத்தினா எங்கே பார்க்கிங் இருக்கோ விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரும்பு கடை, ஊரில் உள்ள இரும்பு கடை எல்லாம் கணக்கெடுத்து வச்சுருக்கோம். கொசு உற்பத்தி ஆகிற ஒரு மெயின் அது காரணம். கடையை ஃபுல்லாக குமிச்சு வச்சிடுறீங்க. பொதுமக்கள் வர்ற கம்ப்ளைண்ட் அடிப்படையில் அந்த கடையை வந்து ஆள் இல்லாத பகுதி, குடியிருப்பு பகுதியே வச்சுக்கலாம். மாநகராட்சியில் நீங்கள் வைக்க அனுமதி இருக்குது, குடியிருப்பு பகுதியில் வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் குடியிருப்பு பகுதியில் வச்சுக்கலாம். நாய் நம்ம ஏற்கனவே விலங்குகள் கண்காணிச்சுட்டு வரோம், மாடும் நம்ம பிடிச்சிட்டே வரோம். அதை இப்போ நம்ம மாடு வந்து நிறைய பேர் வச்சு நம்ம ஊர்லேயே வந்து அந்த தாய்மாரெலாம் அதை பராமரித்து வியாபாரம் பண்ணிட்டு வந்தாலும் அதை வந்து மக்களுக்கு தொந்தரவு உள்ள இடம். குறிப்பாக 8 ரோடு நான் சொல்லியிருக்க மாதிரி அந்த ரோட்டில் நடைபெற்றதுன்னா உடனடியாக பிடிச்சிருவோம். யூஜிஎஸ் அண்டர்கிரவுண்ட் ட்ரைனேஜ் சிஸ்டம் நம்ம கிட்டத்தட்ட 28 MLD water வந்து கடலுக்கு கொண்டு போய் சுத்தரிக்கு அதை நம்ம ஒரு ப்ரைவேட் கம்பெனிக்கு விற்க போகிறோம். அதை நம்ம மாமன்ற உறுப்பினர்கள் ஏற்கனவே தெரிவிச்சிருக்கோம். இருந்தாலும் அதோட அடிப்படையில் இப்போ மாமன்ற உறுப்பினர் 60 பேர் இருக்காங்க தூத்துக்குடியில். நேரடியாக ஆணையாளருக்கு வர்ற கம்ப்ளைண்ட் இருக்குது, ஏன்ட்ட வர்ற கம்ப்ளைண்ட் இருக்குது. அந்த அடிப்படையில் போயிட்டு இருந்து இருந்தாலும் பொதுமக்கள் வந்து என் இடத்துல ஓவர்ஃப்ளோ ஆகுதுன்னு சொல்கிறதுனால அந்த ஆன்லைன் கம்ப்ளைண்ட் வந்து மேடம் 2 நாள் முன்னாடி அறிவிச்சிருப்பாங்க கமிஷனர் மேடம். அந்த கம்ப்ளைண்ட் வந்து நம்ம ஏற்கனவே 24 ஹவர்ஸ் ஆள் வந்து நான் வந்து மழை நேரத்துக்கு அந்த அறிவிப்பு அந்த எண்ணு அது எப்போவுமே செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். ஆஃபீஸ் டைமில் சாயந்தரம் நைட் 9 மணி வரைக்கும். அதில் நீங்கள் பொதுமக்களோ நம்ம மாமன்ற உறுப்பினரோ யாராக இருந்தாலும் சரி தான், நீங்கள் செய்தியாளரோ பப்ளிக்கில் யாராக இருந்தாலும் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்கன்னா உங்கள் வாய்ஸோடு அது ரெக்கார்ட் ஆகும். அது அப்படியே அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு போட்டுருவோம். அந்த சீனியாரிட்டி படி தான் அந்த கம்ப்ளைண்ட் எடுக்கிறோம்னு தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம், நன்றி.